அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று சித்லப்பாக்கம் தயவு சுந்தரேசன் ஆறுமுகம் ஐயா அவர்களின் தந்தையாரின் நினைவு தினம் முன்னிட்டு நமது ஆவடி வள்ளலார் பசியாற்று மையத்திற்கு அன்னதர்மம் செய்வித்துள்ளார். ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உடல் நலம், நீலாயுள், உரை செல்வம், நிறை நிறைப்புகழ் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க தயவுடன். நன்றி ஐயா. பெருஞ்சோதி. வாங்கினவங்களாம் அப்படியே வந்துருங்கப்பா. ஒவ்வொருத்தரும் அப்படியே லைனில் வாங்கப்பா. அவங்க எல்லாம் வெளியே வந்துட்டோம். போங்க போங்க.
லட்சியா.
வழி விடு, வழி விடு.
குறுக்கால கூட்டிட்டு வராங்க.
நன்றி.